Pakistan இல் கையை மீறி சென்ற போராட்டங்கள், தாக்குதல்கள். ராணுவ தலைவர் அசிம் முனீருக்கு பகிரங்க எச்சரிக்கை. சரியான ஆம்பளையாய் இருந்தால் நேருக்கு நேர் எங்களுடன் மோதுவதற்கு வர வேண்டும் என்று தேரிக்கி Taliban Pakistan அமைப்பு பகிரங்க அழைப்பு. அழைப்பு விடுத்த டிடிபி கமாண்டரின் தலைக்கு பத்து கோடி ரூபாய் Pakistan அறிவிப்பு. வசிரிஸ்தானில் புதிய பயங்கரவாத அமைப்பு Pakistan ராணுவத்துக்கு நேரடி சவால். பார்க்கலாம் இந்த வீடியோவில். Afghanistan Taliban களுடன் Pakistan போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொண்டுள்ள நிலையில் தேரிக்கி Taliban Pakistan அமைப்பின் நெருக்கடி இஸ்லாமாபாத்துக்கு பெரிய தலைவலியை ஏற்படுத்தியுள்ளது. Pakistan ராணுவ ஜெனரல் அசிம் முனிரை எவ்வளவு அவமானப்படுத்த முடியுமோ அந்த அளவிற்கு இந்த தேரிக்கி Taliban Pakistan பயங்கரவாதிகள் அவமானப்படுத்தி வருகின்றனர். இவர் வளர்த்துவிட்ட டிடிபி இன்று அவரது கழுத்தையே நெருக்குகிறது. தேரிக்கி Taliban Pakistan உக்கு அதிர்ச்சி அளிக்கும் வகையில் ஒரு வீடியோவை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த அமைப்பு வெளியிட்டிருக்கும் வீடியோவில் Pakistan ராணுவ தளபதியும் ஃபீல்டு மார்ஷலுமான அசிம் முனிரை நேரடியாக போருக்கு வருமாறு சவால் விடுத்துள்ளனர். உன் தாயின் பாலை குடித்தவன் என்றால் நீயே போருக்கு வா, உன் வீரர்களை அனுப்பாதே என அவமானப்படுத்தியுள்ளது. சமூக ஊடகங்களில் வெளியாகியிருக்கும் அந்த வீடியோவில் டிடிபி போராளிகள் ஆயுதங்களுடன் காணப்படுகின்றனர். அக்டோபர் எட்டாம் தேதி ஹைபர் பக்துன்வா மாகாணத்தில் குர்ரம் மாவட்டத்தில் நடந்த தாக்குதலில் இருபத்தி ரெண்டு Pakistan வீரர்கள் கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது. அதில் டிடிபியின் மூத்த உறுப்பினர் ஒருவரான காஜிம் கேமராவை நோக்கி அசிம் முனிரை ஆணாக இருந்தால் நீயே வந்து போரை எதிர்கொள் என்று மிரட்டுகிறார். Pakistan அரசு தற்போது இந்த காஜிம் தலைக்கு ரூ பத்து கோடி அறிவித்துள்ளது. தேரிக்கி Taliban மற்றும் Pakistan இராணுவத்தினர் இடையே தொடர்ந்து போர் நடந்து வருகிறது. Afghanistan Taliban களுக்கும் Pakistan இராணுவத்துக்கும் மட்டுமே போர் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. ஆப்கான் Pakistan எல்லை பகுதிகளில் தீவிர மோதல்கள் நடைபெற்று வரும் நிலையில் தேரிக்கி Taliban Pakistan ராணுவ தளபதி அசிம் முனீருக்கு புதிய மிரட்டல் விடுத்திருப்பது சர்வதேச அளவில் பேச்சு பொருளாகி இருக்கிறது. பத்து கோடி ரூபாய் பரிசு அறிவிக்கப்பட்டிருக்கும் டிடிபி கமாண்டர் காசிம் குர்ரம் மாவட்டத்தைச் சேர்ந்தவர். லெப்டினன்ட் கர்னல் மற்றும் மேஜர் ஒருவர் கொல்லப்பட்டதாக சமீபத்திய தாக்குதலில் இவரது பெயர் அடிபட்டது. மேலும் ஷியா சமூக வாகனங்கள் மீதான தாக்குதல், மாவட்ட ஆட்சியர் படுகொலை என்று இந்த காசிம் பயங்கர செயல்களை செய்துள்ளார். இது தொடர்பாக காசிமின் சமீபத்திய புகைப்படமும் முதல் முறையாக வெளியிடப்பட்டுள்ளது. ஹைபர் பக்துன்வா மாகாண அரசு அவரை கைது செய்யும் அல்லது ஒழிக்கும் என்று அறிவித்துள்ளது. Pakistan ராணுவ ஆட்சி குறித்து பஸ்துன் தலைவரான மஹ்மூத் கான் வழங்கிய எச்சரிக்கையில், யாராவது Afghanistan ஐ தீய நோக்கத்துடன் பார்க்க முயன்றால் தண்டிக்கப்படுவார்கள், Afghanistan ஐ காப்பது எங்களது கடமை என்று தெரிவித்துள்ளார். தேரிக்கி Taliban குர்ரம் மாவட்டத்தின் டோகர் பகுதியில் உள்ள ஜோகி இராணுவ கோட்டையில் தாக்குதல் நடத்தியுள்ளது. தாக்குதல் நடத்திய பின்னர் போராளிகள் பெருமளவு வெடிகுண்டுகள் மற்றும் வாகனங்களை கைப்பற்றியதாக கூறுகிறார்கள். அந்த வீடியோவில் காஜிம் முக்கிய நபராக காணப்படுகிறார். இப்படியான இராணுவ நடவடிக்கைகள் Pakistan உக்குள் மேலும் பிளவை ஏற்படுத்தியுள்ளது. Pakistan உக்குள் மட்டும் இருபத்தி நான்கு பயங்கரவாத மற்றும் போராளி அமைப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. Pakistan உக்கான மிகப்பெரிய அச்சுறுத்தல் India அல்ல, வெளிநாடுகளும் அல்ல, அது உள்நாட்டில் இருந்தே கிளம்பி வருகிறது. சோவியத் யூனியனை பார்த்தாவது Pakistan பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். முதலில் Afghanistan இல் தோல்வி, பின்னர் பொருளாதார வீழ்ச்சி, இறுதியில் சோவியத் யூனியன் உடைந்தது. Pakistan ஆட்சியை எதிர்த்து வரும் ஆயுத குழுக்கள் Pakistan தெருக்களில் சுதந்திரமாக சுற்றி கொண்டுள்ளனர். ஆதாரமாக வீடியோவும் வெளியாகி இருக்கின்றன. Pakistan இன் சொந்த நிலப்பகுதிக்குள் உள்ள பெஷாவர் நகரில் தற்போது தேரிக்கி Taliban Pakistan போராளிகள் பொது சாலைகளில் சோதனை சாவடிகளை அமைத்துள்ளனர். இது Pakistan இன் இராணுவ ஆட்சியின் தோல்வியை காட்டுகிறது. அணு ஆயுதங்கள் வைத்திருக்கிறோம் என்று பெருமைப்படும் அந்த ஆட்சி ஒரு உள்நாட்டு கிளர்ச்சி குழுவையே அடக்க முடியாத நிலையில் உள்ளது. இதுவே Pakistan இன் பாதுகாப்பு சீரழிவின் உண்மையான முகம். இப்போது அந்த நாட்டின் அணு ஆயுதங்களும் ஆபத்தில் உள்ளன. பலூச் சுதந்திர போராட்ட குழு Pakistan இராணுவ வாகனத்துக்கு எதிராக வெடிகுண்டு தாக்குதல் நடத்தியுள்ளது. இந்த தாக்குதல் பலூச்சிஸ்தானின் கட்சி மாவட்டத்தில் நௌசம் பகுதியில் நடைபெற்றது. இதே நேரத்தில் தேரிக்கி Taliban போராளிகள் பெஷாவர் நகரின் முக்கிய சாலையை மறித்துள்ளனர். வசிரிஸ்தானில் உள்ள மார்டேடம் பட்டாலியன் என்ற அமைப்பு Pakistan இராணுவ ஆட்சிக்கு எதிராக கடுமையான எச்சரிக்கை விடுத்துள்ளது. அவர்கள் வெளியிட்ட செய்தியில் இராணுவ முகாம்களுக்கு எதிராக விரைவில் பெரிய அளவிலான தாக்குதலை நடத்த திட்டமிட்டிருப்பதாக தெரிவித்துள்ளனர். தேரிக்கி Taliban Pakistan போராளிகள் மேம்பட்ட ஆயுதங்கள், நவீன தகவல் தொடர்பு சாதனங்கள் மற்றும் கனரக ஆயுதங்களை பெற்றிருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இது Pakistan உக்கு மோசமான காலகட்டமாக பார்க்கப்படுகிறது. இந்த ஆட்சிக்கு எதிரான மக்களின் எண்ணிக்கையும் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. அதற்கு காரணம் தொடர்ச்சியான அடக்குமுறை, அநீதி மற்றும் Pakistan இராணுவ ஆட்சியின் அதிகார துஷ்பிரயோகம் தானா என்ற கேள்விகள் எழுந்துள்ளன. போலீசார் மற்றும் இராணுவ வீரர்களை போராளிகள் கடத்திச் செல்வது இன்னும் பரிதாபமான செயலாக பார்க்கப்படுகிறது. இராணுவத்தில் சேரமாட்டேன் என்று Pakistan இளைஞர்கள் தலைதெறிக்க தப்பிச் செல்கின்றனர். Afghanistan இஸ்லாமிய எமிரேட் Pakistan அரசின் ஆதரவுடன் செயல்பட்டு வரும் பயங்கரவாத மையங்களின் இருப்பிடங்களை வெளியிட்டுள்ளது. Pakistan இராணுவமும் உளவுத்துறை அமைப்புகளும் இதில் நேரடியாக சம்பந்தப்பட்டுள்ளதாக உறுதியான ஆதாரங்களும் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த மையங்கள் Afghanistan, ஈரான் மற்றும் ரஷ்யாவுக்கு எதிராக தாக்குதல்களை நடத்த பயன்படுத்தப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. சில நாட்களில் துருக்கியில் Pakistan உடன் நடைபெறவுள்ள பேச்சுவார்த்தைகளில் இந்த ஆதாரங்களை ஆப்கன் Taliban கள் வைக்க இருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர். இப்படி Pakistan பயங்கரவாதத்துடன் போராடும் நிலையில் மற்றொரு பக்கம் Afghanistan இல் பொருளாதார வளர்ச்சிக்கான புதிய முன்னேற்றங்கள் நிகழ்கின்றன. ஆப்கன் நிதியமைச்சர் டெல்டா இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் சிஇஓவை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பில் சவுதி அரேபியா ஆப்கனின் எண்ணெய் மற்றும் எரிவாயு துறையில் முதலீடு செய்வதற்கான ஆர்வத்தை வெளிப்படுத்தியுள்ளது.
இது ஆப்கானிஸ்தானின் பொருளாதார மீட்சிக்கான அறிகுறியாக பார்க்கப்படுகிறது. மேலும் காந்தகர் மற்றும் பால்க் மாகாண ஆளுநர் முகமது யூசுப் வாஃபா தலைமையிலான உயர்மட்ட ஆப்கன் பிரதிநிதிகள் குழு தஜிகிஸ்தான் தலைநகர் துஷன்பே சென்றுள்ளது. அங்கு தஜிகிஸ்தான் அமைச்சர் லெப்டினன்ட் ஜெனரல் சையத் முமினை சந்தித்துள்ளனர். அப்போது தஜிகிஸ்தான் அதிகாரிகள் தங்களது நிலம் ஆப்கானிஸ்தானுக்கு விரோதமான அமைப்புகளால் பயன்படுத்தப்படாது என உறுதியளித்துள்ளனர். இந்த நிலையில்தான் ஆப்கானிஸ்தானுக்கான இந்திய தூதராக கரண் யாதவ் நியமிக்கப்பட்டுள்ளார். நண்பர்களே, உங்களது கருத்துக்களை எங்களுடன் பகிரவும். உங்களது ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். நன்றி.